வட இந்திய மக்களை, ஹிந்தி மக்களை மிக கொச்சையாக, அசிங்கமாக, இழிவாக பேசிவிட்டு நாங்க பாருங்க தமிழகத்துல நல்லா வச்சிருக்கிறோம் அப்படின்னு பம்மாத்து காட்டுகிறார்கள். குறைந்தபட்சம் பத்து லட்சம் இஸ்லாமியர்கள், பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த நாட்டு மக்களை சொல்ல முடியும்?
இல்ல, பங்களாதேஷ்ல இருக்கவங்க வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு போடக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு நியாயமோ அது மாதிரி வேற்று மாநிலத்துல இருக்கவங்க நம்ம மாநிலத்துல போடக்கூடாது.
இது வந்து நகைச்சுவை மட்டும் இல்ல, அயோக்கியத்தனத்தின் உச்சமாகத்தான் இந்த மாதிரியான வாதங்களை பார்க்க. இப்ப இந்த மாதிரி செய்யறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க? நாங்கள் இறைவனுக்காக சாகுறோம், சொர்க்கத்திற்கு போகணும். டேய், நீ தற்கொலை பண்ணா சொர்க்கத்துக்கே போக முடியாது.
Reports Now நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் சிறுபான்மை அணியின் தேசிய செயலாளர் திரு வேலூர் இப்ராஹிம் அவர்கள். வணக்கம் சார்.
வாழ்க வளமுடன்.
ஆளுநர் அவர்கள் ஒரு தொலைக்காட்சியில வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்திருந்தார். அதனுடைய ரியாக்ஷனா ரகுபதி அவர்கள் சில விஷயத்தை வந்து லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழகத்தை பத்தி அவதூறு பரப்புறதுக்காக தமிழகத்துக்கு அனுப்பி வைக்கப்பட்டவர் தான் வந்து ஆளுநர் ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள். அவர் வந்து கமலாலயத்துக்கு போக வேண்டியவர் வந்து ராஜ்பவனுக்கு வந்துட்டார் அப்படின்ட்டு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார்.
திமுக தலைவர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் முதல்வராக இருக்கிறார். ஆனால் தமிழக மக்கள் எல்லோருக்குமான முதல்வராக இருக்கிறார்னா கிடையாது. காவல்துறையை ஏவல் துறையாக பயன்படுத்தி பாரதிய ஜனதா கட்சியினுடைய நிர்வாகிகளை பொய் வழக்கில் கைது செய்வதும், பாஜகவுடைய மகளிரை கூட ஒரு புகைப்படத்தை நேரடியாக போய் டாஸ்மாக் கடைக்கு முன்னால் ஒட்டுறாங்க. அப்பா அப்பான்னு சொல்றீங்களே, நிறைய மக்கள் இறந்து போறாங்க, அப்பாவா இருக்கிற கொஞ்சம் நீங்க கருணையா பாருங்கன்னு அந்த பெண்களை கூட இரவோடு இரவாக கைது செய்யறாங்க. இவரை எங்க கொண்டு போய் வைக்கிறது? இவர் முதல்வரா இல்லையே, இவர் திமுக தலைவராக தானே இருக்கிறார். அப்போ இவர் முதலில் திருந்திவிட்டு, அல்லது இவருடைய அமைச்சர்கள் முதலில் திருந்திவிட்டு பொதுவானவர்களாக தங்களை அடையாளப்படுத்திவிட்டு மற்றவங்களை பார்த்து சொல்லணும். அப்படி இல்லாம ஆளுநர் கமலாலயத்துக்கு போக வேண்டும்னா அப்ப தமிழக முதல்வர் திமுகவுடைய தலைவராகவே இருந்துட்டு போயிட வேண்டியது. எதுக்கு தமிழக முதல்வர் என்ற ஒரு பொறுப்புள்ள பொறுப்பை அலங்கரிக்கணும்?
இல்ல, ஆளுநர் எப்பவுமே வந்து தமிழகத்தையும் தமிழ் மக்களையும் இழிவுபடுத்தும் விதமாக தான் பேசுறாரு.
என்ன இழிவுபடுத்திட்டார்? ஆளுநர் என்ன சொல்றாருன்னா, தமிழகம் என்பது ஒரு ஆன்மீக பூமி, தமிழகம் என்பது ஒரு பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் தாங்கி நிற்கிற ஒரு பூமி, தமிழகம் என்பது இங்க இருக்கிற சில தற்குறிகள் பகுத்தறிவு பேசிக்கொண்டு மிகப்பெரிய அளவிற்கு தமிழக மக்களுடைய ஆன்மீக நம்பிக்கையை சீர்குலைக்கிறார்கள். அப்படி இருக்கக்கூடாது. குறிப்பா பிற மாநிலங்களில் உள்ள மக்களை இங்கு பாதுகாக்கப்பட வேண்டும். பிற மாநில மக்களை இங்கே தொடர்ந்து இழிவுபடுத்தக்கூடிய வேலையை திமுக பார்க்கிறது. இதெல்லாம் சரி செய்யப்படணும்னு பேசுறாரு. இதுல என்ன தவறு இருக்கு? உண்மையை பேசுனா ஏன் இவர்களுக்கு வந்து கொதிக்கிறது? திமுகவை பொறுத்த வரைக்கும் நேர்மைக்கு எதிராக செயல்படுவதனால அவர்களுக்கு ஆளுநருடைய உண்மையான வார்த்தை சுரீர்னு முள் தைக்கிற மாதிரி தைக்கிறது, அதனால கதறாங்க.
பீகார்ல இருக்கும் மக்களை வந்து அச்சுறுத்தும் விதமாக தமிழகத்துல இருக்கும் இங்க வந்து பேசுறாங்க அப்படின்னு சொல்றாரு. ஆனா ரகுபதி அவர்கள் அதுக்கு சொல்லும் கருத்து, இங்க வர பீகாரி மக்கள் வந்து பொருளாதாரத்துல ஏதோ ஒரு விஷயத்துல இன்னைக்கு அவங்க குடும்பத்தை பார்க்க முடியுது அப்படின்னா தமிழகம் தான் அவர்களை வந்து பொருளாதார விதத்துல வந்து வளர்த்து அந்த மக்களை என்ன நாங்க அச்சுறுத்திட்டோம்னு சொல்லி அவர் இந்த ஒரு வாதத்தை முன்வைக்கிறாருன்னு கேட்க.
தயாநிதி மாறன் அவர்கள் பேசலையா, பீகாரிகள் வந்து டாய்லெட் கழுவுறதுக்கு தான் இங்கே லாய்க்கு, கட்டிட வேலை செய்யறதுக்கு தான் லாய்க்கு. ஏன் இதே பொன்முடி சொல்லலையா, பானிபூரி விற்கிறதுக்கு தான் லாய்க்கு. இப்படி ஒவ்வொருத்தரும் என்ஆர் இளங்கோல வந்து ஒவ்வொருவரும் வட மாநிலத்தில் உள்ளவர்களை, ஹிந்தி பேசக்கூடியவர்களை எவ்வளவு அசிங்கமாக பேசியிருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து இவர்களுக்கு தெரிந்து கொண்டே இவ்வளவு தைரியமா பேச முடியுதுன்னா அதுக்கு காரணம் என்னன்னா கோயபல்ஸ் தத்துவம். ஒரு பொய்யை திரும்ப திரும்ப சொன்ன உண்மையாயிரும் அப்படின்ற மாதிரி. எப்படி மும்மொழி என்பதில் மூன்றாவது மொழி விரும்பியதை கற்கலாம் சொன்னா கூட இல்ல இல்ல இந்திய திணிக்கிறாங்க, இந்திய திணிக்கிறான்னு இவனுங்க திணிக்கிறாங்க திணிக்கிறான்னு இவனுங்களே ஒரு பொய்யை சொல்லி பிறகு அதையே வந்து மக்களை நம்ப வைத்து பார்த்தீங்களா இந்திக்கு எதிராக பிஜேபி இருக்கிறதுன்ற ஒரு கட்டமைப்பை எப்படி நிறுவ பார்க்கிறார்களோ அது மாதிரி தான் இவர்கள் பீகாரிகளையும் வட இந்திய மக்களை, இந்தி மக்களை மிக கொச்சையாக அசிங்கமாக இழிவாக பேசிவிட்டு நாங்க பாருங்க தமிழகத்துல நல்லா வச்சிருக்கிறோம் அப்படின்னு பம்மாத்து காட்டுகிறார்கள். இவர்களுடைய இந்த கபட நாடகம் ஒரு காலத்திலும் மக்களிடத்தில் எடுபடாது. தமிழக மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. உண்மையை பேசக்கூடியவர்கள் யார், பொய்யை பேசுகிற திமுகவுடைய நடவடிக்கை என்ன என்பது போக போக இன்னும் புரிந்து கொள்வார்கள்.
அதுவும் ஆளுநர் அவர்கள் வந்து திராவிடம் அப்படின்றது ஒரு கற்பனை அப்படின்ட்டு பேசியிருக்காரு. அதற்கும் அவர் கேட்கிறாரு, தேசிய கீதத்துல அவர் பார்க்கலையா திராவிடம் நாள் திருநாடுன்ற வார்த்தையே வருது, அப்ப எப்படி திராவிடத்தை ஒரு கற்பனை அப்படின்னு சொல்லி பேசலாம்?
திராவிடம் என்பது இனமா அல்லது நிலப்பரப்பா, இதுதான் இப்போ உள்ள கேள்வி. இவங்க என்ன சொல்றாங்கன்னா திராவிடம் என்பது ஒரு இனம் அப்படின்னு சொல்றாங்க. திராவிட இனம்னு எங்க வருது தேசிய கீதத்துல? திராவிட இனம்னு எங்க கிடையாது. அது ஒரு நிலப்பரப்பை சார்ந்து சொல்லக்கூடிய விஷயம். நிலப்பரப்பை சொல்லுவதை போன்று நீங்கள் பார்க்காம அதை இனமாக பார்க்கும் பொழுது அது ஒரு கற்பனை என்று ஆளுநர் அவர்கள் பேசுவதில் என்ன தவறு இருக்கு? அதனால திரும்ப திரும்ப நீங்க திராவிட மாடல் என்று வைத்துக் கொள்வதோ அல்லது திராவிட இனம் என்ற ஒரு பொய்யை கட்டமைத்து அதுக்கு ஒரு உயிர் இருக்கிற மாதிரி காட்டுறதோ அதில் ஏற்புடையதில்லை. தமிழன் என்ற ஒரு இனம் உண்டு, தனியே அவனுக்கு ஒரு பெருமை உண்டு, இது நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அதே மாதிரி நாம் அனைவரும் பாரத தாயின் பிள்ளைகள், அதை நாம ஏத்துக்கிறோம். அதை விட்டுட்டு இல்லாத ஒரு இனத்தை கொண்டு வந்து திராவிட இனம், அது ஒரு ஆரிய இனம், ஆரிய இனம்னு ஒண்ணு கிடையாது, திராவிட இனம்னு ஒண்ணு கிடையாது, ஆரிய இனம் கிடையாதுன்னு நாங்க சொல்ல அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார். இன்றைக்கு வந்து நம்முடைய அரசியலமைப்பினுடைய உயிர்ப்பித்த நாள், இன்றைக்கு அது அர்ப்பணிக்கப்பட்ட நாள். அதிலேயே நான் சொல்றேன், அம்பேத்கர் அவர்கள் சொல்கிறார், ஆரியம் என்பது மிகப்பெரிய ஒரு பொய்யை கட்டமைத்திருக்கிறார்கள், அப்படி ஒன்று இல்லை, திராவிடம் என்ற ஒரு இனம் ஒன்று இல்லை. இதை அடிப்படையில் புரிந்து கொண்டால் சிறப்பாக இருக்கும். ஆளுநருக்கு புரிவது அறியாமையில் இருக்கிற ஐயா ஸ்டாலினுக்கு புரியல, அந்தோ பரிதாபம்.
அந்த மாதிரி தமிழகம் அப்படின்றது ஒரு அமைதி பூங்காவா இருக்குது. ஆனா அதை வந்து அந்த தமிழக மாநிலம் ஒரு தீவிரவாத இதாக வந்து கட்டமைக்கிறாங்க. அப்படி இருக்கும் ஆளுநருடைய இந்த திமிரை நாங்க அடக்குவோம் அப்படின்னு நம்முடைய முதல்வர் அவர்களே இந்த ஒரு கமெண்ட்டை பாஸ் பண்ணியிருக்காங்க.
முதல்வரே திமிரா பேசினா திமிரை அடக்குவதற்கு தமிழக மக்கள் தயாராக இருக்கிறார்கள் என்பதை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவர் புரிந்து கொள்வார். திமிர் பிடித்த திமுகவிற்கு பாடம் புகட்டுவதற்கு எவ்வாறு லத்தியை கையில் எடுக்கணும் அப்படின்னு மாண்புமிகு மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கு தெரியும். அதனால இவர்கள் ஆணவத்தோடும் செருக்கோடும் பேசி கொண்டிருக்கிற இந்த பேச்சு அரசியல் அதிகாரம் இருக்கிறது, ஆட்சி அதிகாரம் இருக்கிறது என்று பேசிக் கொண்டிருக்கிறார்கள். அடுத்த நான்கு மாதத்திற்கு பின்னால் நாசகர திமுகவை மக்கள் வெறுத்து ஒதுக்கி தள்ளும் பொழுது இவர்கள் நிலைமை என்னன்றது புரியும். அதனால இந்த திமிர் பேச்சுக்களை திமுகவினர் பேசிக்கொண்டு பிறகு ஆளுநர் பேசுகிறார் என்று அறியாமையிலோ அல்லது ஆணவத்திலோ உளறினால் அதை பற்றி அக்கறை எங்களுக்கு இல்லை. நாங்கள் மக்களோடு இருக்கிறோம். திமுகவை விரட்டுவதற்கு திமுகவுடைய ஊழலை மக்களுக்கு மத்தியில் கொண்டு சென்று மக்கள் வெறுத்து போய் இருக்கிறார்கள். தேர்தல் எப்பொழுது வரும், திமுகவை விரட்டி அடிப்போம் என்று அதற்கான சூழல் ரொம்ப சிறப்பாக தமிழகத்தில் இருக்கிறது. மிக பெரும்பான்மையான வெற்றியை தேசிய ஜனநாயக கூட்டணி பெறும்.
தொடர்ந்து எஸ்ஐஆர் வந்து எதிர்கட்சிகள் எல்லாமே எதிர்த்துட்டு வராங்க. இல்ல mamta banarjee அவர்கள் சொல்றாங்க, தேர்தல் ஆணையம் அப்படின்றது தேர்தல் கமிஷனாக இல்லாம பாஜகவோட கமிஷனா வந்து செயல்படுறாங்க. அதே மாதிரி எங்களை வந்து அச்சுறுத்தும் விதத்துல வந்து பாஜக என்ன ஒரு நடவடிக்கை எடுத்தாலும் இந்த இந்தியா மொத்தமாக பாஜகவுடைய அடித்தளத்தை வந்து நாங்கள் ஆட்டி காட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
மேற்கு வங்கத்தில் mamta banarjee செய்யக்கூடிய ஆட்சி என்பது முழுக்க முழுக்க தேச விரோத அரசியல் அமைப்புக்கு எதிரான ஒரு ஆட்சி என்று பகிரங்கமாக நான் குற்றம் சாட்ட முடியும்.
ம்.
பாபர் மசூதியினுடைய அந்த வழக்கு முடிக்கப்பட்டு ராம ஜென்மபூமி அங்கு நிலைநிறுத்தப்பட்டு ராமர் கோவில் கட்டமைக்கப்பட்டு நேற்றைய தினம் தர்மக்கொடி பறந்த அளவிற்கு முழுமையாக நிறைவு செய்யப்பட்டு இந்துக்கள் எல்லாம் வணங்கி கொண்டிருக்கக்கூடிய சூழலில் திடீரென்று மேற்கு வங்கத்துல பாபர் மசூதிக்கான நினைவு நாள் என்று இஸ்லாமியர்களை தூண்டிவிட்டு ஒன்று கூட்ட வைத்து மீண்டும் நாங்கள் அங்கு கெட்டியே தீர்வோம் என்று அந்த மேற்கு வங்கத்தில் mamta banarjee கட்சியில் இருக்கிற ஒரு சில இஸ்லாமிய எம்எல்ஏக்கள் பேசுகிறார்கள், அமைச்சர் பேசுகிறார்கள்னா இது வெளிப்படையாகவே முஸ்லிம்களை மத ரீதியாக தூண்டிவிட்டு இந்துக்களுக்கு எதிராக, இந்த பாரத தேசத்திற்கு எதிராக வன்முறை காடாக கலவரத்தை உருவாக்குவதற்கு mamta banarjee என்கிற ஒரு நாசகர சக்தி, அவர் பெண் என்று பெயருக்கு இருந்தாலும் கூட பேயாக செயல்படுகிறார் என்பதுதான் உண்மை. அப்ப இந்த மாதிரி ஒரு மோசமான சூழல்ல இருக்கிற இவர் எப்படி பாஜகவை அசைக்க முடியும்? இவர் அசைக்க மட்டுமல்ல, அதிர்ந்து போக போகிறார், தெரித்து விட போகிறார். அவருடைய ஆட்சி என்பது இதுதான் கடைசி. அதனால அந்த அதிர்ச்சியில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார், நம்பர் ஒன்னு. ரெண்டாவது, ஏன் எஸ்ஐஆர் என்பதை கண்டு mamta banarjee இவ்வளவு பயப்படுறாருன்னா, அங்க மேற்கு வங்கத்தில் வங்கதேசத்திலிருந்து பங்களாதேஷிலிருந்து வந்த குஸ்பெட்டியான்னு சொல்லுவாங்க, ஊடுருவல்காரர்கள், அந்த இஸ்லாமியர்கள் நிறைய பேர் வந்து இங்க இருக்கிறாங்க. குறைந்தபட்சம் பத்து லட்சம் இஸ்லாமியர்கள், பங்களாதேஷ் இஸ்லாமியர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படி இந்த நாட்டு மக்களை சொல்ல முடியும்? முஸ்லீம்னா எல்லாரும் முஸ்லீம் ஆயிருவாங்களா? இப்ப நானும் முஸ்லீம் தான், சவுதி அரேபியாவில் இருக்கிறவரும் ஒரு முஸ்லீம் தான். நான் இங்கிருந்து விசாவோட போயிட்டு விசா முடிச்சிட்ட பிறகு நான் முஸ்லீம், அதனால் நான் இந்த மண்ணில் இருப்பேன்னா ஏத்துக்குவாங்களா? சவுதி அரேபியா உடனே விரட்டி அடிச்சிருமா இல்லையா?
கண்டிப்பா.
முஸ்லீம் என்பது வேறு, வழிபாடு என்பது வேறு, தேசம் என்பது வேறு. ரொம்ப தெளிவா பாக்குறாங்க. அப்போ பங்களாதேஷ் என்பது இந்த நாட்டிலிருந்து பிரிக்கப்பட்டு விட்டது. உங்களுக்கு முஸ்லீம் இல்ல ஒன்னா சேரணும்னு சொன்னா பங்களாதேஷ் என்ற ஒரு நாடு இல்லை, பாரதத்தோடு நாங்கள் பங்களாதேஷை இணைத்து விடுகிறோம்னு சொல்லுங்க, இந்த பிரச்சனையே வராது, ஊடுருவல்காரர்கள் என்ற பேச்சே வராது. ஆனால் நீங்கள் வேறு நாடாக இருப்பீர்கள், அங்கிருந்து ஊடுருவலாக இங்கே கொண்டு வந்து இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களுடைய உரிமைகளை, இங்க இருக்கக்கூடிய இந்துக்களுடைய உரிமைகளை பறிப்பதற்கு ஊடுருவல்காரர்கள் இருப்பார்கள் என்றால் அவர்கள் மதத்தால் இஸ்லாமியர்களாக இருந்தாலும் இங்கிருக்கிற இஸ்லாமியர்களை விரட்டி அடிக்க வேண்டும். ஆனால் இங்க இருக்கக்கூடிய மேற்கு வங்கத்துல mamta banarjee என்ன செய்யறாங்க, இங்க இருக்கிற முஸ்லீம்களை எல்லாம் தூண்டி விட்டு பாத்தீங்களா முஸ்லீம்களை விரட்டி அடிப்பதற்கு எஸ்ஐஆர் கொண்டு வராங்க. எந்த முஸ்லீம்களை விரட்டி அடிக்கிறார்கள்? பங்களாதேஷில் உள்ள முஸ்லீமுக்கு இங்க என்ன வேலை இருக்கு? இந்த மண்ணில் அவனுக்கு என்ன பங்கு இருக்கிறது? இந்த மண்ணின் பாரம்பரியத்திற்கும் கலாச்சாரத்திற்கும் அவனுக்கும் என்ன தொடர்பு இருக்கிறது? அவன் வேறு நாம் வேறு என்று பிரித்தாகிவிட்ட பிறகு, அவன் வேறு நாடு நாம் வேறு நாடு என்று ஆகிவிட்ட பிறகு, சொல்லப்போனால் அங்கிருக்கிற இந்துக்கள் கூட கொடுமைப்படுத்தப்பட்ட பிறகு அகதிகளாக இங்கு வந்து கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல ஊடுருவல்காரர்களாக பங்களாதேஷில் உள்ள முஸ்லிம்கள் வருவதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் வாக்கு வங்கிகளாக மம்தா பானர்ஜிக்கு பயன்படுகிறார்கள். அதனால் அவர் அப்படிப்பட்ட ஒரு ஆயுதத்தை எடுக்கிறார். அவர் எடுக்கிற ஆயுதம் அவரையே வீழ்த்தும். ஒரு காலத்திலும் ஊடுருவல்காரர்களையும் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம், பயங்கரவாதிகளையும் அனுமதிக்க மாட்டோம். பாரதிய ஜனதா கட்சி பயங்கரவாதத்தை ஒடுக்கும், மக்களுக்கான அரசை, வளர்ச்சிக்கான அரசியலை தரும்.
இதே கருத்தை தான் வந்து பிரேமலதா விஜயகாந்த் அவர்களும் சொல்றாங்க. ஏன்னா இப்போ வேறு மாநிலத்தில இருந்து நம்ம தமிழகத்துக்கு வராங்க இருக்காங்க வேலைக்காக, கொஞ்சம் வருஷமா இங்க செட்டில் ஆயிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவங்களோட அட்ரஸ் இதெல்லாம் இருக்குன்னா அவங்களுக்கும் எஸ்ஐஆர் மூலமாக வாக்கு கொடுக்கறதா வந்து சொல்றாங்க. ஸோ அதற்கும் பிரேமலதா அவர்கள் என்ன சொல்றாங்கன்னா, வட மாநிலத்தில இருந்து நீங்க இங்க வந்து வேலை பாருங்க, உங்க பொருளாதாரத்தை ஈட்டுங்க, என்ன வேணுமோ அதெல்லாம் பண்ணுங்க, உங்களுக்கு அதற்கான எல்லா விஷயத்துக்கும் நாங்க ஆதரவாக இருப்போம். ஆனால் நீங்களும் இங்க வந்து வாக்களிக்கணும் அப்படின்ற ஒரு ஸ்டாண்டை வந்து எடுக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இங்க ஒரு புரட்சி வெடிக்கும் அப்படின்ட்டு பிரேமலதா அவர்கள் சொல்றாங்க.
மரியாதைக்குரிய திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் அறியாமல் பேசுகிறார் என்றுதான் நான் என்னுடைய வாதத்தை வைப்பேன். ஏன்னா டெல்லியில் பார்த்தீர்கள் என்றால் மூன்றாவது மிகப்பெரிய மாநில மக்கள் வசிக்கிறார்கள் என்றால் தமிழக மக்கள் தான். அங்க இருக்கிற டெல்லி மாநகராட்சியில பல கவுன்சிலர்கள் தமிழர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். அதே மாதிரி நீங்க மும்பை எடுத்துங்க, மராட்டிய மாநிலம், மராட்டி மொழி பேசக்கூடிய அந்த மாநிலத்துல ஒரு தமிழர் கேப்டன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு அன்போடு அழைக்கிற தமிழ்ச்செல்வன் அவர் அங்க வந்து எம்எல்ஏவாக இருக்கிறார். இதெல்லாம் எப்படி சாத்தியமாச்சு? அப்ப ஒருத்தரை மராட்டியத்துல நீங்க சட்டமன்ற உறுப்பினராக தமிழரை கொடுத்தா அது உங்களுக்கு பெருமையா நினைக்கிறீங்க, டெல்லியில கவுன்சிலர் கொடுத்தா அதை பெருமையா நினைக்கிறீங்க. ஆனா தமிழகத்துல ஒருத்தனை பீகார்காரனையும் அல்லது மராட்டியக்காரனையும் ஓட்டு போடவே விட மாட்டோம், நீ சம்பாரி ஆனா ஓட்டு போடக்கூடாது, உன் ஊருக்கு போடான்னு சொன்னா இது என்ன விதத்துல நியாயம்? இது அயோக்கியத்தனம் இல்லையா?
இல்ல பங் இல்ல பங்களாதேஷ்ல இருக்கவங்க வெஸ்ட் பெங்கால்ல ஓட்டு போடக்கூடாதுன்றது எந்த அளவுக்கு நியாயமோ அது மாதிரி வேற்று மாநிலத்துல இருக்கவங்க நம்ம மாநிலத்துல போடக்கூடாது.
<laughs> இது வந்து நகைச்சுவை மட்டும் இல்ல, அயோக்கியத்தனத்தின் உச்சமாகத்தான் இந்த மாதிரியான வாதங்களை பார்க்கணும். ஏன்னா பாரதம் என்பது ஒரு தேசம், காஷ்மீரிலிருந்து கன்னியாகுமரி உள்ள எல்லோருமே ஒரு தாய் மக்கள் என்று பேசக்கூடிய நிலை மாறி ஒவ்வொரு மாநிலத்தையும் வேறு வேறு நாடு போன்று சித்தரித்து அந்த மாநிலத்தில் உள்ளவன் இங்கே ஓட்டு போடக்கூடாது, இந்த மாநிலத்தில் உள்ளவன் அந்த ஓட்டு போடக்கூடாது என்று சொன்னால் இது வந்து தேச பிரிவினைக்கான முதல் படி மட்டுமல்ல, இது ஆபத்தான படி. அப்ப இந்த படியை உடைச்சு நொறுக்கணும் என்பதில் நாங்கள் தெளிவா இருக்கோம். அதனாலதான் ஒரே ரேஷன் கார்டு ஒரே தேசம் அப்படின்னு கொண்டு வரோம். அதே மாதிரி ஒரே ஓட்டு அப்படின்னு எல்லாத்தையுமே ஒன்றுபடுத்தி கொண்டுட்டு வரோம். இப்படி ஒன் நேஷன் ஒன் எலெக்ஷன் இப்படி எல்லா விஷயங்களையும் கொண்டு வருவதற்கு ஒரே காரணம் மக்களை ஒருங்கிணைக்க வேண்டுமே தவிர பிரிக்கக்கூடாது. ஆனால் அரசியல் ஆதாயத்திற்காக வெறும் தமிழர்நாட்டினுடைய எனக்கு நாலு எம்எல்ஏ வேணும், பத்து எம்எல்ஏ வேணும், இந்த அற்ப ஆசைக்காக நீங்க பீகார்ல இருந்து வந்து இங்க ஓட்டு போடக்கூடாது, சம்பாரிச்சுட்டு போலான்னா, அப்ப இங்க இருந்து போறவன் டெல்லியில ஓட்டு போடலாம், மும்பையில ஓட்டு போடலாம், அதே மாதிரி பீகார்ல ஓட்டு போடலாம், இங்க வந்து ஓட்டு போடக்கூடாது என்பது அயோக்கியத்தனம் மட்டுமல்ல, அரசியல் ஆதாயம்.
இல்ல பல இல்ல பல ஜெனரேஷன்ஸா இருக்கவங்க இருப்பாங்க, பல வருடங்களா இருப்பாங்க. அங்க அவங்களுக்கு ரெசிடென்ஷியல் அட்ரஸ் அப்படின்றது இருக்கும், குடும்பமாக இருப்பாங்க. ஆனா இங்க வேலைக்கு வந்துட்டு போறாங்க அப்படின்றவங்களை வந்து எப்படி இந்த வாக்கத்துல வந்து சேர்க்க முடியும்?
ஒரு வாக்கு ஒரு நபருக்கு தானேங்க. இங்க ஓட்டு போடக்கூடியவன் பீகார்ல போய் ஓட்டு போட முடியாது. ஏன்னா இங்க ஓட்டர் ஐடின்னு ஒன்று வந்துருச்சுன்னா இங்கே இந்த பூத்துல இந்த பகுதியில தான் அவர் ஓட்டு போட போறாருன்னு அவருக்கு லிஸ்ட் வந்துருச்சுன்னா அவர் போய் பீகார்ல ஓட்டு போட முடியுமா?
இல்ல.
முடியாது. அப்ப இது இயல்பா தெரியும். நான் யாரை விரும்புகிறேனோ அவரை முதலமைச்சர் ஆக்கணும். இப்போ மராட்டியத்திலிருந்து ஒருத்தர் இங்க வராரு, அஞ்சு வருஷமா பத்து வருஷமா இருக்கிறாரு. இங்க யார் வர வேண்டும் முதலமைச்சரா அல்லது யார் தனக்கு சட்டமன்ற உறுப்பினரா வரணும்னு ஒருத்தர் நினைச்சா, இல்ல இல்ல நீ மராட்டியத்துக்கு தான் போகணும்னா இது என்ன நியாயம்னு கேட்கிறேன்.
ம்.
இது தவறான வாதம். இது தேசத்தினுடைய பிரிவினைக்கான வாதமா பார்க்கிறேன். இதை புரியாதவர்கள் பேசுகிறார்கள் அல்லது புரிந்து கொண்டே அரசியல் ஆதாயத்துக்காக பேசணும். இந்த விஷயத்துல பாஜக ஒத்துக்கொள்ளாது. ஒரே தேசம் என்பதுல ஒன்றுபட்டு இருப்போம், ஒத்த குரலாகத்தான் எல்லாத்தையும் முடிவெடுப்போம்.
ஓகே. விவசாயிகளுக்கான அந்த பேடி மாய்ஸ்சர் அப்படின்றதுனுடைய அந்த அளவை வந்து அதிகப்படுத்தி கொடுக்கணும், பதினேழுல இருந்து இருபத்தி ரெண்டு சதவீதமாக ஏற்றி கொடுக்கணும் அப்படின்ட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு கோரிக்கையை முன் வச்சிருந்தாங்க கோவைக்கு மோடி அவர்கள் வர்றதுக்கு முன்னாடி. ஆனா அது வந்து ரிஜெக்ட் பண்ணப்பட்டது. அதை தொடர்ந்து அவர் எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை நோக்கி ஒரு கேள்வி எழுப்புறாரு. அதாவது நீங்கள் வந்து விவசாயிகளின் தலைவர், நானும் விவசாயி தான் பெருமையா பேசுறீங்க இல்லையா? சோ இந்த விஷயம் கூட்டணியில இருக்கும் கட்சி தானே, நீங்கள் ஏன் அதை வந்து பேசி வாங்கி தரக்கூடாது, நீங்க ஏன் அதுக்கான ஸ்டெப்ஸ் எடுக்க மாட்டீங்கன்னு?
விவசாயிகளுடைய நலன் பற்றி பேசுவதற்கு திமுகவுடைய தலைவர் தமிழக முதல்வர் ஸ்டாலினுக்கு அருகதை கிடையாது.
ம்.
நான் கண்ணால பார்த்தேன் விவசாயிகளுடைய கண்ணீரை. உரத்த நாடுல, தஞ்சாவூர்லலாம் அந்த சாலைகளில் நெல்மணிகளை கொட்டி வச்சு கண்ணுக்கு முன்னால் அது விளைந்து என் கையில் அள்ளி பார்த்து நான் என் கண்ணீர் வடிச்சு, விவசாயிகளுடைய கண்ணீர் என் கண் முன்னால் இருக்கு. அவ்வளவு கொதிச்சு போனேன். ஏன்னா பல நாட்கள் உழைத்து கண்ணு முன்னால பயிரிட்டு ஒரு பெத்த பிள்ளையை வளர்க்குற மாதிரி வளர்த்தெடுத்து மொத்தமா ஒரு பிள்ளை செத்து போனா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி கண்ணு முன்னாலேயே அந்த நெல்மணிகள் எல்லாம் கொண்டு வந்து அரசு எடுத்துக்கொள்ளும் என்ற நம்பிக்கையில போர் போராக குவித்து வைத்து அரசு எடுக்காம அவர்களுக்கு கோணிப்பை கொடுக்காம தார்ப்பாய் கொடுக்காம அந்த நெல்லை பாதுகாக்காமல் அப்படியே விட்டதின் விளைவு நிறைய விவசாயிகள் இன்றைக்கு கடனில் தற்கொலை செய்வதற்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு மோசமான நிலைக்கு விவசாயிகளை டெல்டா மாவட்டத்துல தள்ளிவிட்ட ஐயா ஸ்டாலின் வந்து விவசாயிகளுடைய நலன் பற்றி பேசுவது வந்து சாத்தான் வேதம் போதுகிறது என்பதற்கு ஒப்பானது. அதை அடுத்து இவர் சொல்றாரு, நெல்மணிகளை நாங்க வந்து இருபத்தி ரெண்டு பர்சன்டேஜுக்கு அந்த ஈரப்பதத்திற்கு நாங்கள் மத்திய அரசு இடத்துல கேட்டோம். நான் என்ன கேட்கிறேன்னா, மத்திய அரசு ஆய்வுக்குழு அனுப்புனதா இல்லையா? குழுவை மத்திய குழு வந்தது, இங்கே ஆய்வு செய்திருக்கிறது. அந்த ஆய்வின் முடிவெடுப்புல என்னமோ அதை நடவடிக்கை எடுப்பாங்க. ஆனா அடிப்படையில நெல்மணிகளை பாதுகாப்பதற்கு எத்தனை குடோன்களை நீங்க அமைச்சிருக்கிறீங்கன்னா அதுக்கு எந்த பதிலும் இல்லை. அதே போன்று விவசாயிகள் அவர்கள் பயிரிட்ட அந்த நெல்லை கொண்டு வரும் பொழுது அந்த எத்தனை இடங்கள்ல வந்து நீங்கள் வாகனத்தை சரி செய்து கொண்டு போய் சேர்த்திருக்கிறீர்கள்னா கிடையாது. வாகனத்தில் இருக்க அடுக்கி வைக்கப்பட்ட நெல்மணிகள் அத்தனையுமே முளைத்து போய் அப்படியே நெற்கதிர் போல தெரிகிற சூழலெல்லாம் நான் கண்ணு முன்னால பார்த்தேன். விவசாயிகள் நலனை பற்றி திமுகவோ அல்லது ஐயா ஸ்டாலினோ தயவு செய்து பேசாதீர்கள். உண்மையாகவே அப்படி பேச வேண்டும் என்றால் வருடத்திற்கு ஆறாயிரம் ரூபாய் கிசான் சம்மான் நிதி என்று விவசாயிகளுடைய உயிர் பிழைப்பதற்கு மட்டுமல்ல, அவர்களுக்கு உற்ற தோழனாக இருக்கிற திரு நரேந்திர மோடி கொடுக்கிறாரு. அவர்தான் விவசாயிகள் நலன் காக்கக்கூடியவர். ஃபசல் பீமா யோஜனா உள்ளிட்ட விவசாயிகளுக்கான காப்பீடு திட்டத்திலிருந்து அவர்களுடைய உர பயன்பாட்டிலிருந்து ஒன்று ஒன்றாக பார்த்து பார்த்து விவசாயிகள், இன்னும் சொல்ல போனால் இயற்கை விவசாயத்தை முன்னிறுத்தி விவசாயிகள் வளர்ச்சிக்கு இப்பொழுது கூட கோயம்புத்தூர் வந்து பேசிவிட்டு சென்றிருக்கிறார். இத்தனை நலன்களை செய்யக்கூடிய நரேந்திர மோடி ஒரு பக்கம், விவசாயிகளை அழிப்பதற்கு தாங்கள் பிழைத்துக் கொள்வதற்காக டெல்டா மாவட்டத்தையே இன்றைக்கு கண்ணீர் காடாக ஆக்கியிருக்கிற ஐயா ஸ்டாலின் இன்னொரு பக்கம். தமிழக மக்கள் சிந்தித்து முடிவெடுப்பார்கள்.
அமைச்சர் சக்கரபாணி தான் சொல்லியிருக்காங்க, எங்களோட ஆட்சி காலத்துல இதான் நடந்திருக்கு, இதுவே அதிமுக ஆட்சி காலத்துல பாத்தீங்க அப்படின்னா நெல்லை வந்து செடியை முளைச்சிச்சு அப்படின்ற குற்றச்சாட்டு வைக்கிறார்.
இந்த மாதிரி கோமாளிகள் எல்லாம் அமைச்சர்களாக இருப்பதுதான் தமிழகத்தினுடைய சாபக்கேடு. அந்த ஆட்சியில வந்து நெல் வந்து பயிரா முளைச்சிச்சு, எங்க ஆட்சியில வந்து நெல் வந்து வெறும் கதிரா சின்னதாக தான் வந்துச்சு அப்படின்னா இல்லை, கேலி கூத்து மட்டும் இல்லை. இந்த மாதிரி அவர் பேசக்கூடியவர்களை எனக்கு வேற வேற அசிங்கமா வருது. வார்த்தையின் கண்ணியத்தை கருதி நான் பேச மறுக்கிறேன். இப்படிப்பட்டவர்களெல்லாம் அமைச்சர்களாக வைப்பதை விட இவர்களெல்லாம் விரட்டி அடிக்கப்பட வேண்டியவர்கள். நிச்சயமாக தமிழக மக்கள் விரட்டி அடிப்பார்கள்.
இப்போ டெல்லி பிளாஸ்ட் நடந்தது, அதுக்கப்புறமா ஒமர் அப்துல்லா அவர்கள் பேசும்போது ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்துச்சு அப்படின்னா அமைதி வந்து நிலவும் அப்படின்ற ஒரு, அதாவது வயலன்ஸுக்கு வந்து ஒரு எண்ட் வந்துரும் அப்படின்னு பார்த்தோம். ஆனா ஆர்டிகல் த்ரீ செவன்டி வந்தும் அந்த ஒரு நிலை வரல. ஏன்னா ஜம்மு காஷ்மீர்ல இந்த ஸ்டேஷன்ல வெடிகுண்டு வெடிச்சதா இருக்கட்டும், ஸோ இந்த மாதிரி இஷ்யூஸ் அவர் பேஸ் பண்ணி இன்னைக்கு ஜம்மு காஷ்மீர் ரெஜிஸ்ட்ரேஷன் போட்டு ஒரு கார் டெல்லிக்குள்ள போனாலே அந்த காரை வந்து சந்தேகமா தான் பாக்குற நிலைக்கு ஒன்று ரெண்டு பேர் பண்ற விஷயத்துக்கு இன்னைக்கு ஜம்மு காஷ்மீருடைய வந்து பார்க்கும் பார்வையே மாறிவிட்டது. அதனால ஆர்டிகல் த்ரீ செவன்டி எதுக்கும் ஒரு மாற்றத்தை கொண்டு வரலன்றதை அங்க இருக்க சிஎம் வந்து ஒரு கருத்து வைக்கிறார்.
ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகுதான் ஜம்மு காஷ்மீர் மாநிலத்தில் எல்லா இடங்களிலும் தேசிய கொடி பறந்து கொண்டிருக்கிறது. ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகுதான் வரலாற்றில் முதன்முறையாக இரண்டு கோடி மக்கள் ஜம்மு காஷ்மீர்ல சுற்றுலா பயணத்திற்கு சென்றிருக்கிறார்கள். ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகுதான் ஜம்மு காஷ்மீர்ல கடந்த காங்கிரஸ் ஆட்சி காலத்தோடு ஒப்பிடும் பொழுது மிகப்பெரிய அளவிற்கு தாக்குதல், கல்லெறி தாக்குதல், பயங்கரவாத தாக்குதல் குறைந்திருக்கிறது. ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகுதான் அங்குள்ள மாணவர்கள் எல்லாம் கல்லூரிக்கும் பள்ளிக்கூடங்களுக்கும் படிப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். ஆர்டிக்கல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகுதான் அங்கு இருக்கக்கூடிய பாதுகாப்பை உணர்ந்து வெகுஜன மக்கள் காஷ்மீர் நம்முடைய தேசத்தில் இருக்கிறது என்ற ஒரு நட்புணர்வை வைத்திருக்கிறார்கள். இத்தனையும் நடந்திருக்கிறது. அதையெல்லாம் தாண்டி ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கப்பட வேண்டும் என்பது இன்றைய கோரிக்கை கிடையாது. அரசியலமைப்பை கட்டமைக்கப்பட்ட பொழுதே அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய வாதமாக இருந்தது. அந்த வாதத்தை மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி நிவர்த்தி செய்திருக்கிறார். இதெல்லாம் வந்து ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கியதுனால காஷ்மீர் மக்களுக்கு நன்மை பயந்த விஷயம். அதே நேரத்தில் அரசியல்வாதிகளுக்கு அது கஷ்டமா இருக்கு. ஏன்னா ஆர்டிகல் த்ரீ செவன்டி நீக்கிய பிறகு இவர்களால பெருசா அரசியல் ஆதாயம் தேட முடியல. பாகிஸ்தான் பயங்கரவாதிகள் ரொம்ப இலகுவா முதல்ல வருவாங்க, அப்படி வர முடியல. அதே போன்று போதைப் பொருட்கள் புழக்கம் நிறைய இருந்துச்சு. இன்றைக்கு அந்த போதைப் பொருட்கள் புழக்கம் கிடையாது, கட்டுப்பாடுகள் அதிகமாகி இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இந்த மண்ணின் ஒரு பகுதி என்று பாரதத்தின் ஒரு பகுதியாக மாறிய பிறகு எல்லா மக்களும் அதை நம்முடைய தேசமாக கருத துவங்கிய பிறகு தனித்துவம், நாங்கள் மட்டும்தான், எங்களுக்கு மட்டும் இந்த பூமி என்ற ஒரு மதவெறி கலாச்சாரம் முடிவுக்கு வந்திருக்கிறது. அதனால ஆட்சியாளர்கள் பல விஷயங்களை பேசலாம். எங்களை பொறுத்தவரை ஆர்டிகல் த்ரீ செவன்டி இந்த தேசத்திற்கான ஒரு மிகச்சிறந்த ஒரு நன்மை பயக்கக்கூடிய நீக்கியதனால் வந்த ஒரு மாற்றம். அந்த மாற்றத்தை அந்த மக்களும் உணர்ந்து கொண்டிருக்கிறார்கள், நாமளும் உணரணும். இன்னும் சொல்ல போனால் காஷ்மீர் இவ்வளவு சரி செய்யப்பட்ட பிறகும் உமர் நபி போன்ற பயங்கரவாதிகள் டெல்லிக்கு வந்து கார் குண்டு வெடிப்பை நிகழ்த்துகிறார்கள் என்றால் இன்னும் பயங்கரவாதத்தின் சொச்சம் எச்சம் காஷ்மீரில் இருக்கிறது. அதையும் சரி செய்ய வேண்டிய கடமை மத்திய அரசுக்கு இருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சி பயங்கரவாதத்தை வேரோடு அழிக்கும், அதுவரை உறுதி பூண்டு இருக்கிறது. நிச்சயமாக எந்த இடத்திலும் அதில் சமரசம் செய்யாது.
இப்போ டெல்லியில இந்த ஒரு சம்பவம் நடக்கும்போது தான் இன்னொரு விஷயத்தை வந்து நினைவு கூற வேண்டியிருக்குது. இப்போ நம்முடைய ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் முன்னே ஒரு முறை சொல்லியிருந்தாங்க, இப்போ கோயம்பேடுல அங்க நிறைய இடத்துல வந்து இந்த பயங்கரவாத அமைப்பை சார்ந்தவர்கள் இருக்காங்க அப்படின்னு பலரும் வந்து அரெஸ்ட் பண்ணப்பட்டப்போ ஆஹ் ஆளுநர் அவர்கள் சொல்லியிருந்தாங்க, என்ஐஏ அப்படின்றது தமிழகத்துக்கும் தேவை அப்படின்றத அவர் முன் வச்சிருந்தார். இவர் வெறும் ஒரு ஆளுநர் அப்படின்னு எடுக்க முடியாது, ஒரு ex I A S officer sorry I P S ஆஃபீஸரா இருந்தாரு அப்படின்றப்போ அந்த நிலையிலையும் இதை பார்க்க வேண்டியிருக்கு இல்லையா? ஸோ அந்த அளவுக்கு தமிழ்நாட்டுல வந்து அவருடைய நிலை வந்து மோசமாக இருக்குன்னு நினைக்கிறீங்க?
என்ஐஏ அலுவலகம் தமிழகத்தில் இருக்கிறது, சென்னையிலே இருக்கிறது, நானே சென்றிருக்கிறேன். அதனால அவசியம் என்கிற காரணத்தினால தான் பயங்கரவாதத்தினுடைய முகாம்கள் எங்கெல்லாம் இருப்பாங்கன்னா, எங்கெல்லாம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை ஆதரிக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் இருக்கிறதோ அங்கே பயங்கரவாதிகள் இயல்பாக செயல்படுவாங்க. மேற்கு வங்கத்தில், தமிழகத்தில், கேரளாவில். ஏன்னா இங்கெல்லாம் வந்து இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை ஆதரிக்கிற அரசு இருக்கிறது. திமுக இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை ஆதரிக்கும். கம்யூனிஸ்டுகள் அங்கு கேரளாவில், குறிப்பாக காங்கிரஸ் கட்சிகள்லாம் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை ஆதரிக்கும். மேற்கு வங்கத்தில் இஸ்லாமிய அடிப்படைவாதத்தை mamta banarjee ஆதரிப்பாங்க. அப்போ இந்த மாதிரி இடங்கள்ல கண்டிப்பாக என்ஐஏ தேவை. ஏன் என்ஐஏ தேவைன்னா, தேசிய புலனாய்வு முகமையினுடைய வேலையே பயங்கரவாதத்தை நிகழ்த்துவதற்கு முன்னால் சம்பந்தப்பட்டவர்களை கண்டுபிடித்து கைது செய்து அந்த பயங்கரவாத செயலை தடுப்பது, அதுதான் அவங்களுடைய வேலை. அப்போ இந்த மாதிரியான இடங்கள்ல தேவை என்பதை ஒரு முன்னாள் காவல்துறையினுடைய அதிகாரியாக இருக்கிற ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் சொல்றாருன்னா அந்த வார்த்தையில் நியாயம் இருக்கிறது. அதனாலதான் நீங்க பாத்தீங்கன்னா இப்ப மதரசாவிலிருந்து கொண்டு தீவிரவாதத்தினுடைய திட்டம் தீட்டிய கோவையில் சாதிக் உள்ளிட்ட ரெண்டு பேர் கைது நம்ம பார்க்கிறோம். அதே மாதிரி நெல்லையில சமீபத்துல பயங்கரவாதிகள் கைது செய்யப்படுறாங்க, கொடைக்கானல்ல ரெண்டு பேர் கைது செய்யப்படுறாங்க, திண்டுக்கல்ல கைது செய்யப்படுறாங்க. இப்ப இவர்கள்லாம் யார்? வானத்திலிருந்து குதிச்சு வந்தவங்களா? என்னையே தான் கைது செய்கிறது, தமிழ்நாடு போலீஸ் கைது செய்யலை. அப்போ இப்படிப்பட்ட ஒரு அமைப்பு தேவை. ஏனென்றால் இங்கு ஆட்சியாளர்கள் அடிப்படைவாதிகளை உருவாக்குவது அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றுவதற்காக. ஆனால் அதில் அப்பாவி இஸ்லாமியர்கள் தான் பாதிக்கப்படுகிறார்கள் என்ற உண்மையை எங்களை போன்றவர்கள் திரும்ப திரும்ப இஸ்லாமிய சமூகத்திடத்தில் சொல்றோம். சிந்திக்கிற இஸ்லாமிய சமூகம் சீர்தூக்கி பார்க்க வேண்டும். திமுக என்பது இஸ்லாமியருடைய வளர்ச்சிக்கல்ல, வீழ்ச்சிக்கான ஒரு அபாயகரமான சக்தி என்பதை புரிந்து கொண்டால் தேசிய நீரோட்டத்தில் நிச்சயமாக இஸ்லாமியர்கள் இணைவார்கள்.
இந்த சம்பவத்துல வந்து சூசைட் பாம்பராக இருந்த உமர் அவர்கள் வந்து அவர் ஒரு பதிவேடு நம்ம பார்த்தோம். அதுல அவர் பேசும்போது வந்து நீங்க வந்து இந்த விஷயத்தை வந்து ஒரு வேறொரு இதுல வந்து இஸ்லாமியர்கள் வந்து எடுத்துட்டு போறாங்க, இது வந்து இஸ்லாமத்தை பொறுத்தவரை இது வந்து ஒரு உயிர் தியாகம் அப்படின்னு அவர் பேசியிருக்காரு இல்லையா? இதை வந்து இன்னொரு பட்சம் பார்த்தோம் அப்படின்னா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த விஷயத்தை வந்து நீங்க இஸ்லாமியர் கூட கனெக்ட் பண்ணக்கூடாது, அது இஸ்லாமியர்களை வந்து நோகடிக்கும் விதமாக இருக்கும் அப்படின்றாரு. ஆனா அதே இஸ்லாமியர்கள் தானே உங்களுடைய இதுல வந்து அது சொல்லப்படலை அப்படின்னா அது சொல்லப்படலை அப்படின்ற ஒரு கருத்தை வந்து வெளிப்படையாக சொல்ற வேண்டிய அந்த ஸ்டேட்ல இருக்கிறதும் அவங்க தானே.
உமர் நபி என்ன பேசினார் என்பதை விட அவர் என்ன செய்தார்? தற்கொலை தாக்குதலை நிகழ்த்தினார். திருக்குரான் சொல்கிறது, ஒமன் அஹியாஹா ஃபக அன்னமா அஹியன்னாச ஜமியா. ஒரு மனிதரை நீங்கள் வாழ வைத்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தையே வாழ வைத்ததற்கு சமம். ஒரு அப்பாவியை கொலை செய்தால் ஒட்டுமொத்த மனித குலத்தை கொன்றதற்கு சமம். உமர் நபிக்கு யார் மீது கோபம் இருக்கோ நேரடியாக போய் சண்டை போட்டு ஒன்று அவனை சாகடிக்கணும், இல்லது உமர் நபி செத்தா அது ஒரு போராளின்னு கூட சொல்லிட்டு போயிடலாம். அது தவறா சரியா சட்டத்தின் அடிப்படையில் அது நீதிமன்றம் தீர்ப்பளிக்கும். ஆனா உமர் நபி செய்தது இஸ்லாம் அல்ல என்பதை நான் இங்க தெளிவாக பதிவு வைக்க விரும்புகிறேன். ஏன்னா இஸ்லாம் சொல்லுகிறது ஒரு அப்பாவியை கொன்றால் ஒட்டுமொத்த மனித குலத்தை கொன்றதுக்கு சமம்னு. உமர் நபி என்ற இந்த கொலைகாரன் தான் தற்கொலை வெடிகுண்டாக வெடிக்கிறான். பக்கத்துல பதினாலு பேர் சாகுறாங்க. இந்த பதினாலு பேருக்கும் உமர் நபிக்கும் எந்தவித வாக்கிய வரப்பு சண்டை இல்லை, எந்தவித பிரச்சனை இல்லை. அதுல ரெண்டு இஸ்லாமியரும் சேர்ந்து சாகுறாங்க. இஸ்லாமியர் உயிர் தனி உயிர் இல்லை.
ம் புரியுது.
நான் சொல்றது என்னன்னா, அந்த வெடிக்கிற குண்டுக்கு இஸ்லாமியன் ஹிந்துன்னு தெரியாது, எல்லாத்தையும் சாகடிக்கும். அங்க பதினாலு பேரும் இஸ்லாமியன் இருந்தா பதினாலு பேரும் முஸ்லீமா சேர்த்து போயிருப்பான். அப்ப இது வெறி பிடித்தவர்கள் செய்யக்கூடிய மிருக செயலே தவிர இது எப்படி நீங்க இஸ்லாம்னு சொல்லுவீங்க? ரெண்டாவது, இஸ்லாம் அப்படின்னா நபிகள் நாயகம் சொல்லியிருக்கணும். நபிகள் நாயகம் சொல்றாங்க, யார் ஒருவன் தற்கொலையில் சாகுறானோ அவன் ஒரு காலத்திலும் சொர்க்கம் புக முடியாது. இப்ப இந்த மாதிரி செய்யறவங்க எல்லாம் என்ன செய்யறாங்க, நாங்கள் இறைவனுக்காக சாகுறோம், சொர்க்கத்திற்கு போனோம். டேய், நீ தற்கொலை பண்ணா சொர்க்கத்துக்கே போக முடியாது. நீயும் செத்து அப்பாவிலும் கொன்னா நீயும் சொர்க்கத்துக்கு போக முடியாது, நீயும் நரகத்துக்கு போக போற. நீயே இஸ்லாமியருக்கு எதிரான ஒரு செயலை, திருக்குரானுக்கு எதிரான செயலை, நபிகள் நாயகத்திற்கு எதிரான ஒரு செயலை செய்துவிட்டு இதற்கு பேர் ஜிஹாத், இதுக்கு பேர் தியாகம் சொன்னா இந்த மாதிரியான அயோக்கியர்கள் செய்வது மிகப்பெரிய இஸ்லாமியத்திற்கு எதிரான செயல் என்பதை இஸ்லாமிய மதகுருமார்கள் பேசணும், இஸ்லாமிய தலைவர்கள் பேசணும். ஆனால் பேசாமல் அமைதி காப்பதுதான் இது அதை விட அபாயகரமா இருக்கு. உமர் நபி போன்ற வெடிகுண்டு பாம்பர்களை விட இதை வெடித்த பிறகு இது இஸ்லாம் அல்ல, உமர் நபி போன்ற அயோக்கியர்களை நாங்கள் அடக்கம் செய்ய மாட்டோம், இந்த உமர் நபியினுடைய குடும்பத்தை நாங்கள் சேர்க்க மாட்டோம் அப்படின்னு சொல்லணும். ஆனால் யாராவது பேசுறாங்களா? அப்படியே மௌனம் காக்குறாங்க. இந்த மௌனம் அபாயகரமானது. இஸ்லாமிய மதகுருமார்கள் எதிர்க்க வேண்டும். வெடிகுண்டாக இருக்கட்டும், தற்கொலைப்படை தாக்குதலாக இருக்கட்டும், இதுக்கும் இஸ்லாத்திற்கும் சம்பந்தம் அல்ல. இப்படி யார் செய்தாலும் அவன் பிரேதத்தை நாங்கள் அடக்க மாட்டோம். நாயோ நரியோ தின்னுட்டு போட்டோம், காக்கை கழுகுகள் கொத்தி தின்னுட்டு போட்டோம், அவனை நல்லடக்கம் செய்வது என்பது கிடையாது. ஏனென்றால் அவன் இஸ்லாமியன் அல்ல, இஸ்லாமிய துரோகி, இஸ்லாமிய இனத்திற்கே இழிவை தேடிக்கொண்ட சண்டாளன். அவனை தூக்கி எறிஞ்சிருந்தா பிற இஸ்லாமியர்கள் சிந்தித்து பார்க்கக்கூடிய பயங்கரவாதத்தை யோசிக்கிறவங்க கூட ஐயோ ஒட்டுமொத்த சமூகம் புறக்கணிச்சிரும், எந்த ஒரு நற்பெயரும் இங்கேயும் கிடைக்காது, சொர்க்கமும் கிடைக்காது, எதுக்கு போய் கர்மாந்திரம் நம்ம குண்டு வெடிப்புல போய் திகழணும் அப்படின்னு இளைஞர்கள் உஷாராவாங்க. ஆனால் இஸ்லாமிய அமைப்புகள் அமைதியாக இருப்பது எனக்கு பதட்டத்தை உருவாக்குகிறது. தயவு செய்து இஸ்லாமிய அமைப்புகளும் மதகுருமார்களும் இதை கடுமையாக கண்டிக்கணும். நீங்கள் கண்டிப்பது பெயரளவுக்கு ஏதோ அறிக்கை என்ற அளவுக்கு இல்லாம தெருவுக்கு வாங்க, அதை ஒரு நிகழ்ச்சியா நடத்துங்க, பயங்கரவாதத்திற்கு எதிராக பேரணி நடத்துங்க, அந்த மாதிரியான வெடிகுண்டு என்பது இஸ்லாத்திற்கு எதிரானது என்று சொல்லி கருத்தரங்களை நடத்துங்க, பல சமூக மக்களை அதில் பேச வைங்க. இதெல்லாம் செய்யும் பொழுதுதான் இஸ்லாம் என்பது ஒரு அன்பு மார்க்கம் என்று தெரியுமே தவிர, இல்லைன்னா நீங்க பேருக்கு அன்பு மார்க்கம்னு சொல்லலாம், பார்க்கிறவெல்லாம் தொப்பியும் தாடியும் பார்த்தா பயங்கரவாதியா பார்ப்பான். நான் அதை உணர்ந்தேன். சமீபத்துல டெல்லி இந்த குண்டு வெடிப்புக்கு பிறகு நாலு நாட்களுக்கு பிறகு நான் டெல்லிக்கு போறேன். என்னுடைய பாதுகாப்பு அதிகாரி வருவதற்கு லேட் ஆகுது. நான் ஒரு கால் டாக்ஸி பிடிச்சி என் ஆஃபீஸ்க்கு வந்துருங்க, பிஜேபி ஆஃபீஸ் வந்துருங்கன்னு சொல்லிட்டு அந்த டாக்ஸியில் போகும்பொழுது கொஞ்சம் தூரத்தில் போலீஸ் செக் பண்ணுறாங்க. என் வண்டியை காரை ஓட்டுறவர் ஒரு சீக்கியர். அவர் கேட்குறாரு, பாய் தவறாக எடுத்துக்காதீங்க, உங்கள் பேக்கில் என்ன இருக்குன்னு கொஞ்சம் திறந்து காட்டுங்க, நான் பார்க்கணுன்றாரு. எனக்கு எவ்வளோ வலியாக இருக்கும். ஒரு இஸ்லாமியன் தொப்பி போட்டிருக்கேன், தாடி வச்சிருக்கின்றதுனால அவர் என்ன நினைக்கிறார், ஐயோ ஏதாவது இருந்தா நாளைக்கு போலீஸ் செக்கிங்ல நானும் சேர்ந்து மாட்டிக்கிட்டேன் என்ன வருது, இல்லை இவன் பாம்பும் வெடிச்சிருவானோ, அப்ப முஸ்லீமை பார்த்தாவே பயங்கரவாதி, முஸ்லீம்னாவே அதுக்குள்ளே உள்ள இருக்குமோ என்ற அச்சம் இன்றைக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் என்ன? முஸ்லீம்கள். சில பேர் என்ன சொல்லுவாங்க, பிஜேபி திட்டமிட்டு பிரச்சாரம் பண்ணுது. சரி, பிஜேபி பண்ணுதுன்னா நீ ஏன் எதிர் பிரச்சாரம் பண்ணல? இஸ்லாம் அப்படி இல்லை நீ ஏன் சொல்லல? இஸ்லாம் ஒரு அமைதி மார்க்கம்னா ஏன் அதை வெளிக்கொண்டு வரல? எல்லா மக்களுக்கு மத்தியில கொண்டு போய் சொல்லணுமா இல்லையா? எதிர்க்கணுமா இல்லையா? எதுவுமே இல்லாம அவன் மௌனம் காத்து விட்டு யாரோ பேருக்கு ரெண்டு பேர் கண்டனம் தெரிவிச்சுட்டா எல்லா இந்துக்களுக்கும் போய் சேர்ந்துருமா? எல்லா ஊடகங்களுக்கும் போய் சேர்ந்துருமா? ஊடகங்கள் வலிமையானது இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசுகிறது என்றால் இஸ்லாமியர்கள் அதை விட வலிமையானவர்கள், தங்கள் கருத்தியலை மக்களுக்கு கொண்டு போய் சேர்ப்பாங்க அப்படின்னு ஏன் இஸ்லாமிய சமூகம் சேர்க்கல? நீங்கள் மௌனமாக இருப்பது இன்றைக்கு வட மாநிலங்களில் முஸ்லிம்கள் எல்லாம் சந்தேக பார்வையில் இருக்கிறார்கள். எங்கு பார்த்தாலும் சந்தேக குறியீடோடு அவர்கள் இருப்பது எனக்கு வருத்தத்தை அளிக்கிறது. அதனால இஸ்லாமியர்கள் தயவு செய்து இது போன்ற பயங்கரவாதத்தை வெளிப்படையாக எதிர்க்க வேண்டும். தேசிய நீரோட்டத்தில் இணைய வேண்டும். இந்த தேசம்தான் பெரிது என்ற பிரச்சாரத்தை இஸ்லாமியர்கள் முன்னெடுக்க வேண்டும். அது செய்யாவிட்டால் உண்மையாகவே எதிர்வரக்கூடிய காலம் இஸ்லாமியர்களுக்கு ரொம்ப ஆபத்தாக அமைந்து விடுமோ என்ற அச்சம் எனக்கு நிலவுகிறது.
சார், எங்களோடு இணைந்து பல்வேறு கருத்துக்களை மேந்தமைக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வாழ்த்துக்கள்.